ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சிவபெருமானின் அருள் பெற்று எல்லாரும் என்றும் நலமோடு வாழ வேண்டும். நம்ம எல்லாருமே சிவபெருமானை முழுவதுமாக உணர்றோமா அப்படிங்கிறது தான் இந்த வாழ்க்கை முறையில் நமக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கின்றது. ஏன்னா செல்வத்தை மட்டுமே குறியாக தேடும் ஒரு கலாச்சாரமாக இந்த உலகமானது ரொம்ப வேகமாக மாறிக்கொண்டு வருகின்றது. வேத சாஸ்திரங்கள் படி நமக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் எல்லாருமே அதை பின்பற்றியே அந்த ஒழுக்க நெறியில் வாழ்ந்து பண்புகளை அடைந்து சிவத்தை உணர்ந்து மேன்மை அடைந்து போய் கொண்டிருந்தனர். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த பண்புகளை ஏற்க மறந்து விடுகின்றனர். கேட்டால் இறைவன் அப்படிங்கிறவரே இல்லை, எதுவுமே கிடையாது, அவர்கள் இஷ்டத்துக்கு இந்த வாழ்க்கையானது அவர்கள் மாற்றிக்கொண்டு வாழும் பொழுது அவர்கள் எதை நோக்கி பயணம் பண்ணுறார்கள் அப்படிங்கிறது அவர்களுக்கே தெரியாத அளவுக்கு மாறிடுச்சு. ஏன்னா இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா செல்வம் மட்டுமே இப்போ உள்ள காலகட்டத்தில் பெரிதாக இருக்கிற போது அவர்களுக்கு வேறு எதுவுமே தெரியல. அப்போ பணம் அப்படிங்கிற அந்த ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக வாழும் பொழுது நமக்கு இந்த உலகத்தில் வேறு எதுவுமே நம்மளால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கும். ஏன்னா அன்றாடம் நம்மளுடைய தேவை அப்படிங்கிறது பணம் அப்படிங்கிறதுனால அதை எப்படி நம்ம சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருக்கும்போது உலக நிலையில் உலகத்திற்கு முன்னாடி இந்த உலகமானது இயங்குகிறது யாரால் அப்படிங்கிறது எதுவுமே நம்மளால் ஒரு கணம் நம்மளால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கின்றது. வேதங்களின் சாராம்சமே வேதாந்தம்தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் அனைவருமே ஈசனால் படைக்கப்பட்டு ஈசனாகவே மாறுகின்ற ஒரு வாழ்வியல் முறை. அதாவது எங்கிருந்து வந்தோமோ அங்கே போகிறது தான் நம் வாழ்வியல் பயனே, இந்த தெய்வீகத்தை உணர்வது தான். மற்ற உயிர்கள்லையுமே அந்த சிவமானது நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறத நாம் உணர்ந்து, நம்மை உணர்ந்து உலகையும் அதன் பின்னணியையும் உண்மையும் நம்ம உணரணும். தன்னையும் உலகையும் இறைவனையும் உணர்ந்தாலே நம்ம இந்த பிறவியானது எதற்காக எடுக்கிறோம் எல்லாமே நம்ம இந்த பிறவி பயன் அப்படிங்கிறதை நம்ம அடையலாம். இந்த உன்னத நிலையை உணர்வதற்கான வழிமுறைகள் தான் வேதாந்தம் சொல்கிறது. இது எதுவுமே நம்ம உணராமல், தன்னை பற்றி உணராமல், மற்றவர்களை பற்றி உணராமல், உலகம் அப்படிங்கிறது உணராமல், நம்மை படைத்த அந்த சிவம் அப்படிங்கிறது எதையுமே நம்ம உணராமல் வாழ்க்கையில் அந்த பணம் அப்படிங்கிற அந்த பொருளுக்கு மட்டுமே நம்ம அடிப்படையாக வாழும் பொழுது நமக்கு எதுவுமே உணரப்படுவது கிடையாது. அப்போ அதிலேயே நம்ம வாழ்ந்து கொண்டு இருப்போம். தேவைக்கு அந்த பணத்தை சம்பாதிக்கிறோம், தேவைக்கு அதை நம்ம தேடுறோம் அப்படிங்கிற அந்த உலகத்துக்குள்ளேயே நம்ம ஓடிக்கொண்டு இருக்கும் பொழுது இந்த உலகமானது நமக்கு புரியாமல் ஒரு புரி புதிர் மாதிரி தான் இருக்கும். அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா மற்றவர்கள் அந்த சிவநிலையை அடைந்து சிவனே கதி என பூஜைகள் செய்து புனஸ்காரங்கள் செய்து வழிபாடுகள் மேற்கொள்ளும் பொழுது அவர்களுக்கு இறைவனானப்பட்டவர் எல்லாத்தையுமே உணர்த்தி விடுகிறார். உலகம்னா என்ன, நீனா என்ன, நானா என்ன, ஈசன்னா என்ன அப்படிங்கிற எல்லாத்தையுமே இறைவனானப்பட்டவர் உணர்த்தி விடுவார். இதை உணர்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அந்த பலனானதை அடைந்து கொண்டு பிறவி அப்படிங்கிற அந்த பிணியிலிருந்து முற்றிலுமாக வேறுபட்டு போய்விடுவார்கள். இதை கடைசி வரை உணராதவர்கள் என்ன பண்ணுவாங்க, மற்றவர்களை பார்க்கும் பொழுது, ஏன்னா ஆசைகள் அவர்களிடம் அதிகமாக இருக்கும் பொழுது ஆசைகளிடமிருந்து பிரிந்து சென்று அவர்களுக்கென்று ஒரு ஆசையான அந்த சிவத்தையே அடைவதற்கான அந்த எண்ணத்தில் போகும்பொழுது அவர்களுக்கு எதுவுமே பெரிதாக தெரியாது. அப்போ பல்வேறு ஆசைகள் இருக்கின்றவருக்கு அந்த ஒரே ஒரு நிலையில் இருக்கின்ற அந்த சிவநிலையை அடைவது அப்படிங்கிறது ஒரு முடியாத காரியமாகத்தான் இருக்கும். இளமையிலே நம்மளுடைய புரிதலானது தொடக்கத்திலேயே அந்த புரிதல் அப்படிங்கிறது நமக்கு ஏற்பட்டாதான் அந்த முடிவில் கொஞ்சமாவது நமக்கு தெளிவடையும். நம்ம முடிவில் போய் நம்ம தெளிவடையணும் அப்படின்னு நினைக்கிறோம், அந்த தொடக்கத்தை அப்போ தான் நம்ம ஆரம்பிக்கிறோம்னா நாம் முதுமையில் இருக்கும்போது நம்மளுடைய உடலானது அந்த இடத்துல தளர்ந்து போயிடும். ஆன்மா அதற்கப்புறம் அடுத்த கர்ம வினைகளை சுமந்து கொண்டு வேறொரு உடலுக்கு தேடி போவதற்கான அந்த நிலைக்கு தொடங்கிவிடும். அப்போ இதுவரை செஞ்சதெல்லாம் மறந்து போயிடும். அப்போ புது உடல், புது வாழ்க்கை இப்படின்னு புது சொந்தங்கள் அப்படின்னு வரும்பொழுது முதல்ல இருந்து திரும்ப ஆரம்பிக்கணும். அதற்குத்தான் இளமையிலேயே நம்ம எல்லாத்தையுமே உணர்ந்து செயல்படுகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் மற்ற மனிதர்களை பார்க்கக்கூடாது. ஏன்னா அவர்கள் வாழ்கின்ற வாழ்க்கையை பார்த்தோன்னே நம்மளுக்கும் அந்த ஆசையானது வரும். அவர்கள் மட்டும் அப்படி வாழ்கிறாங்களே, நம்ம மட்டும் எப்படி கஷ்டப்படணும் அப்படிங்கிற அந்த நிலையை நம்ம யோசித்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த நிலையானதை நம்ம அடைய முடியாது. அப்போ விவரிக்க முடியாத ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா மனிதன் யோசிக்க தொடங்கும் முன் பல யுகங்களுக்கு முன்னாடி அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த காலத்தில் வாழ்ந்த ரிஷிகளும் முன் முனிவர்களும் சித்தர்கள் அப்படிங்கிறவங்க வேதங்களுக்கு விளக்கம் அளிக்க எளிய நடையில் பாசுரங்களை எழுதினர். அதாவது இப்போ இருக்கின்ற அந்த நூல்கள் அவைகளில் ஒரு ஒரு பகுதியை தான் நம்ம குருகுல வழியில் அந்த தலைமுறைகளுக்கு, அப்போ வாழ்ந்த இளைய தலைமுறைகளுக்கு அந்த முனிவர்களாக இருக்கட்டும், ரிஷிகளாக இருக்கட்டும், சித்தர்கள், இப்படிப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த இளைய தலைமுறைகளுக்கு அந்த வழிகாட்டுதலின் பேரில் ஒழுக்கமும் கல்வியும், அடுத்து பார்த்தீங்கன்னா தற்காப்பு கலைகள், இப்படி பல்வேறான வித்தைகளை அவர்களுக்கு கற்றுத்தேர்ந்து இறையருள் அப்படிங்கிறத முழுவதுமாக அவர்களிடம் பெற்று தந்திருக்கின்றன. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அப்படியே அதற்கு ஆப்போசிட்டாக இருக்கும். ஏன்னா அந்த நிலையில் உள்ளவங்க இப்போ உள்ள குழந்தைகளுக்கு அதை சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நினைத்தா கூட அவர்களுடைய நிலையானது இப்போ உள்ள காலகட்டத்தில் அந்த வளர்ச்சி அடைய அடைய அவர்களுக்கு அந்த ஆசையின் மீதான பற்று அதிகமாக இருக்கும் பொழுது இதன் மீது கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்காது. ஏதாவது ஒரு சில குழந்தைகள் வந்து இதன் மீது அந்த ஆர்வத்தை செலுத்தி முதலிலே இதை கற்பிக்க ஆரம்பித்தது என்றால் முழுவதுமாக இதை அந்த பயனானதை அடைந்துவிடும். எல்லோருமே அப்படி செய்வார்கள் என்றால் அதுதான் அந்த இடத்துல கேள்விக்குறியாக இருக்கும். ஏன்னா அவர்களுடைய இந்த வாழ்க்கை முறை அப்படிங்கிறது அவர்களுக்கு அந்த நிலையை அடைவதற்கு பல வழிகளில் தடைகள் செய்யும். அந்த ஆசை அப்படிங்கிறது அவர்களுக்குள்ளே எப்பொழுதுமே இருந்து கொண்டு இருக்கும் பொழுது இந்த நிலையை அடையும் பொழுது அவர்களுக்கு அதை முன்னேற விட முடியாமல் நிறைய வழிகளில் அது தடைகள் பண்ணுது. இறையருள் அப்படிங்கிற அந்த சிந்தையை தனக்குள்ளே வளர்த்தி கொள்ளணும்னா நம்ம இவ்வாறான செயல்கள் அடிப்படையாக நம்ம செய்யும் பொழுது தான் அந்த தேடல், தவம், பக்தி, மந்திரங்கள், ஜபம், யோகம், யாகம், ஹோமம், பூஜைகள், குருசேவை இப்படியான செயல்களை நம்ம ஈடுபடும் பொழுது தான் அடிப்படை தேவையான அந்த ஆன்மீகத்திற்கான ஆரம்ப நிலையாவது நம்ம அடைய முடியும். நம்ம எதுவுமே பண்ணாமல் இறைவனை நம்ம வழிபடணும் வழிபடணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் எதுவுமே நம்மளுக்கு அது ஏற்படுவது கிடையாது. ஏன்னா செயலில் நம்ம ஈடுபட்டால் மட்டும்தான் அந்த தேடலானது நமக்கு முழுவதுமாக அடைய முடியும். சிவபெருமானை வழிபடுறோம், நான் சிவபக்தர் சிவபக்தன்னு சொன்னால் மட்டுமே அவருடைய அந்த பலனானது நமக்கு கிடைத்து விடுமா? அதற்கான அந்த வழிமுறைகளை நம்ம தேடினா மட்டும்தானே. இப்போ இறைவனை பற்றின அந்த புரிதலை நம்ம ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரமாவது அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக்கொண்டு அவருடைய நினப்பில் நம்ம ஒரு நாளில் எவ்வளோ நேரம் செலவிடுதோம்? அப்படி யாருமே நம்ம செலவிடுவது கிடையாது. ஆலயத்திற்கு சொல்கிறோம், அங்கே பார்க்குறோம், அதோடு அவ்வளோதான். அதற்கப்புறம் என்ன பண்ணுறோம், நம்மளுடைய வேலையில் நம்ம பிஸியாக போயிடுறோம். அப்போ டெய்லி கொஞ்ச நேரமாவது இறையருள் அப்படிங்கிறத நமக்குள்ளே வளர்த்து கொள்ளும் பொழுது தான் இவ்வாறான விஷயங்களை நம்ம புரிந்து கொள்ள முடியும். வாழ்க்கையில் பணம் அப்படிங்கிறது மட்டுமே நமக்கு பெரிது கிடையாது. அந்த பணத்தை வைத்து நம்ம வாங்குகின்ற அந்த பொருட்களும் நமக்கு பெரிது கிடையாது. அதை தாண்டி மனிதனுடைய ஆன்மா சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது நிறையவே இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். இது எதையுமே நம்ம புரியாமல் நம்மளுடைய விருப்பு வெறுப்பங்களுக்கு மட்டுமே நம்ம அடிபணிந்து வாழும் இந்த வாழ்க்கையானது நமக்கு எந்த ஒரு வகையிலையும் எந்த ஒரு பலனையும் அளிக்க போகிறது கிடையாது அப்படிங்கிறத நம்ம முற்றிலும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா உணராதவன் தான் எதெல்லாமோ சொல்லுவான், அது பண்ணாத இது பண்ணாத, வாழ்க்கை வாழ்வதற்கு என்ஜாய் பண்ணு அப்படி இப்படின்னு சொல்லலாம். அது பூராமே அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு அவரவர் செய்கின்ற வினைகள். அந்த வினைகள் நல்வினைகளா தீவினைகளா அப்படிங்கிறது கூட தெரியாமல் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். அப்போ நமக்கு உணர வருது, சிவத்தை நம்ம உணர்றோம், sivan சம்பந்தப்பட்ட எல்லாத்தையுமே நம்ம உணர்றோம். அவரை தேடுவதற்கான அந்த வழியானதை நம்ம அதற்கென்று இருக்கின்ற இந்த குருமார்களிடமோ இல்லை நமக்கு தெரிந்தாலுமே அதை ஒழுக்க முறையில் நம்ம சென்றடைவது தான் இந்த வாழ்வியலை நம்ம செய்கின்ற ஒரு பெரிய ஒரு நல்வழி பயணமாக இருக்கும். அப்போ இறைநிலை அப்படிங்கிறது அந்த ஆன்மீகத்துக்குள்ளே நம்ம நுழைவதே இவ்வளோ கஷ்டமாக இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரே, நம்ம மீது அந்த அக்கறை இருந்தால் அவர் நம்மளுக்கு கொஞ்சம் எளிதாக தர வேண்டாமா, நாம் ஏன் அதை தேடி போகணும்? இவைகளை கற்று தர இந்த உலகத்தில் இப்போ உள்ள காலகட்டத்தில் யார் இருக்கிறா? கற்றுக்கொள்ள பக்குவமும் நமக்கு கிடையாது, அதற்கான நேரமும் இல்லை. அதையும் தாண்டி தற்கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ப வகையில் இவை எப்படி பயனளிக்கும் என்பது தான் இப்போ உள்ள இளைய தலைமுறைகளின் கேள்வியாக இருக்கின்றது. அப்போ ஆன்மீகத்தில் சிவத்தை உணரணும், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு இறையருளை உணர்ந்தவர்கள் இப்படி சொல்லும் பொழுது அவர்கள் ஏன் அதை ஏற்க மறந்து நான் ஏன் இறைவனை வழிபடணும், இறைவன் இருக்காருன்னா அதை கொண்டு வந்து காமி அப்படின்னு சொல்கிறவர்கள் மத்தியில் நம்ம எப்படி இதை அவர்களை உணர வைப்பது அப்படிங்கிறது இந்த இடத்துல நமக்கு கடினமாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் அந்த கல்வி முறையும் சரி, இப்போ இருக்கின்ற மனிதர்கள் எல்லாமே அந்த தொழிற்சாதனங்கள் எல்லாமே அவர்களுக்கு வேகத்தையும் சுயநலத்தையும் பொருளீட்டதை மட்டுமே சொல்லித் தருகிறது. இதற்காக மட்டுமே அவர்களை தயார் செய்கிறது. அப்படிங்கிற பட்சத்தில் அவர்களுக்குள்ளே இருக்கிற அந்த புதைந்துள்ள தெய்வ சிந்தனைகள், அகிம்சை தத்துவங்களை சிதைக்கிறது. இதற்கு ஒத்தாசையாக இங்கே நிலவும் அரசியல் அமைப்புகள் கூட இந்த நிலையை நம்மளுக்கு மேலும் மேலும் சீரழித்து கொண்டு தான் இருக்கின்றது. இளைஞர்கள் தங்கள் பாரம்பரிய நடை, உடை, பாவனைகள், தங்களின் இயல்பான தர்ம சிந்தனைகளையும் துறந்து தங்களை ஒரு ஆசைக்கு மட்டுமே இந்த வாழ்க்கையானது நமக்கு இயங்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத மட்டுமே அவர்கள் நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றனர். இதில் வரட்டு கௌரவத்தையும் அந்தஸ்தையுமே சுயமரியாதையுமே கலந்து கொண்டு அல்ப சந்தோஷத்துக்கு மட்டுமே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தெளிவான ஆன்மீக சிந்தனைக்கு தங்களை தயார் செய்து கொள்ளும் நிலை தவறி முன்னோர்கள் விட்டு சென்ற தார்மீக வாழ்க்கை நெறிமுறைகளை ஏற்றுக்கொள்ளும் பக்குவமில்லாத கோழைகளாக தான் நம்ம இந்த நிலையில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏன்னா இறையருள் ஆன்மீகத்தில் நுழையணும், சிவத்தை சிந்திக்கணும் அப்படிங்கிறதே நமக்கு ஒரு பெரிய சவாலாக தான் இருக்குது. அதற்கெல்லாம் காரணம் நம்ம மறந்து இப்போ வாழ்கின்ற இந்த வாழ்க்கை தான் நமக்கு ஒரு மிகவும் ஒரு சவாலாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எதனால் அவர்களால் இதை உணர்ந்து கொள்ள முடியலைன்னா, ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே தேவை அப்படிங்கிறது அதிகமாயிருச்சு. எதற்கெடுத்தாலுமே அந்த பணமானது பற்றானது ரொம்பவுமே தேவைப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்குது. அப்போ எல்லா மனிதர்களுமே அதன் மீது தான் அந்த கவனத்தை செலுத்தும் பொழுது அந்த ஆசைகளை பெருக்கி கொண்டு தான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றனர். எதை எடுத்தாலுமே அதற்கு பணம், செல்வம் தேவைப்படுவதனால அவர்களுக்கென்று அந்த ஆன்மீக வழியோ ஒழுக்க நெறிமுறைகளோ அவர்களுக்கு அந்த இடத்துல இல்லாமல் போயிடுது. எல்லாத்திற்குமே மனிதர்களே தங்களை தாங்களே மாற்றிக்கொண்டு வாழ்வது தான் காரணமாக இருக்கின்றது. தனக்குள்ளே இருக்கின்ற அந்த சிவமானது தான் அனைத்து உயிர்களிடத்துமே இருக்கின்றது என்ற உணர்வானது வரும்போது தான் அனைவருமே தானே என்றல்லவா என்று நினைக்க முடியும். இங்கு எப்படி ஏற்றத்தாழ்வு வரும்? சுயநலம் எங்கிருந்து வரும்? மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்கவோ அதில் ஈடுபடவோ எப்படி இயலும்? சிவம் அப்படிங்கிறது ஒரு உயிரானது பல உயிர்களில் கலந்துருக்கிறது, ஒரு உயிர் தான் எல்லாம் அப்படிங்கிறத மனிதர்கள் முயன்று முயற்சிக்கும் பொழுது அந்த சிந்தையை தனக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது தான் எல்லாமே அவர்களுக்கு ஒரே நிலையாகப்படும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதன் வேறுபாடு, ஒரு மனிதன் இந்த மனிதன் வேறு, அந்த மனிதன் வேறு, இவர்கள் பாகுபாடு அவர்கள் வேறுபாடு, இப்படின்னு பலவாறான விஷயங்களை மனிதர்கள் சிந்திக்கும் பொழுது தான் அவர்களுக்குள்ள இப்பேற்பட்ட எண்ணங்கள் உண்டாகுது. ஏன்னா ஒரு சிவம் அப்படிங்கிறது தான் அனைத்துக்குள்ளும் இருக்கின்ற ஒரு உயிராக இருக்கின்றது. அந்த சிவத்தை நம்ம உணராதவரை மனிதர்களுக்கு இந்த மாதிரியான வாழ்க்கை ஒரு வியப்பாக தான் இருக்கும். அனைத்து மனிதர்களுமே நான் இருக்கின்ற இந்த உயிர் தான் எல்லா உயிரும் அப்படிங்கிறத அவன் உணர்ந்துட்டாம்னா, ஒரு மனிதன் தன்னுடைய உடலையும் தான் கூட இருப்பவர்களையும் எப்படி பராமரிக்கிறானோ அதை தன்னுடைய உடலுக்கு தேவையானது, இப்போ சாப்பாடு வேணும்னா சாப்பாடு, இல்லை அவனுக்கு நல்ல உடை, அவனுக்கு தேவையானது எல்லாமே செய்கிறான்ல, அதே மற்றவர்களுக்கும் தான் தான் எல்லாம் அப்படின்னு உணர்ந்துட்டாம்னா அவர்களுக்கும் அந்த உதவிகளையோ தேவைகளையோ பூர்த்தி செய்வான். இது உணராத பட்சத்தில் நான் மட்டும்தான், மற்றவர்கள் வேறு யாரோ அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம இருக்கும் வரை இதை எதையுமே நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியாது. முதலில் பார்த்தீங்கன்னா நம்மை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்குள்ளே இருக்கின்ற அந்த பரம்பொருளான இறைவனை நாம் அந்த சொரூபத்தை உணர வேண்டும். அதன் பலனை நம்மை சுற்றியுள்ள அனைவருக்குமே, குறிப்பாக இளையவர்களுக்கு அதை தெரிந்து கொள்ள ஒரு பெரிய இயக்கத்தை நம்ம துவங்க வேண்டும். அதன் வழியாக பார்த்தீங்கன்னா ஆன்மீக கலாச்சாரத்தின் மகிமையை பல வழிகளில் நிறைய பேர் உணர்ந்தவர்கள் உணர்த்தி விட்டு தான் வருகின்றனர். இப்படியான பதிவுகள் மூலமாகவோ இல்லை நேரிலோ இல்லை ஆலோசனைகள் செய்தோ இப்படியான உணர்வுகளை உணர்த்தி கொண்டு தான் வருகின்றனர். அதை புரிந்தவர்கள் உணர்ந்தவர்கள் அதன் வழியில் செயல்படுகிறார்கள். அதை புரியாத பட்சத்தில் அதை ஒரு கேள்விக்குறியாக பார்க்குறவங்களுக்கு, அந்த ஆசைகளுக்கு மட்டுமே அடிபணிந்து இருப்பவர்களுக்கு இது பெரிதாக தெரிவா தெரிவது கிடையாது. ஆழ்ந்த அமைதி நிலையை ஆத்மாவை போதனை செய்ய உணர வேண்டும் அப்படிங்கிறத நம்ம அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த உலகத்தில் ஆன்மீகத்தை பற்றி உணர்ந்தவர்கள் ஒரு சில பேர் நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறாங்க. அவங்களும் தங்களுக்கு தெரிஞ்ச அந்த உபதேசங்களை மற்றவர்களுக்கு வெளிப்படையாக கூறிக்கொண்டு தான் வந்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் பார்த்திங்கன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கேட்பது கிடையாது. நீ இவ்வளோ காசு கொடு, உனக்கு இந்த ஆன்மீகத்தை உனக்கு போதிக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அப்படிப்பட்டது ஆன்மீகமே கிடையாது. அது அவரவர் கூறுகின்ற அவர்களுடைய பிழைப்பிற்கு நடத்துகின்ற ஒரு வழிதான். உண்மையான இறையருள் அப்படிங்கிறது இறைவனை உணர்ந்தவர்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி தான் கற்றதை தன்னுடைய தன்னுடைய உயிருக்கு திரும்ப அளிப்பது, தன்னை போல இருக்கின்ற மற்ற மனிதர்களுக்கும் அந்த எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி அதே முறையில் சொல்லிக் கொடுப்பது தான் இந்த ஆன்மீகத்தில் ஒரு உன்னத நிலையாக இருக்கும். இப்போ ஆன்மீகம் பற்றி அதை உணர்ந்தவர்கள், சிவத்தை உணர்ந்தவர்கள் பார்த்திங்கன்னா எப்போதுமே அவர்களுக்கு தெரிந்த அந்த விஷயங்களை பரப்பி கொண்டு தான் வந்து கொண்டிருப்பார்கள். அதை உணரதும் உணராததும் அவரவர் கையில் தான் இருக்குது. ஏன்னா சிவமானது இப்படி இருக்கும், அமைதி முறையில் நம்ம தியானிப்பது மூலமாக நம்மளுடைய மனதினுள் அந்த இறைவனானவரை நம்ம உணர முடியும் அப்படிங்கிறது அதை உணர்ந்தவர்கள் மற்றவர்களுக்கு போதித்து கொண்டு தான் இருக்கின்றனர். அதை சில மனிதர்கள் பார்த்தீங்கன்னா அதை உணரவும் மாட்டார்கள், மற்றவர்களையும் அதை உணர விட மாட்டாங்க. இறைவனே கிடையாது. ஏன்னா ஏன் சொல்லுங்கள், இறைவனை ஏன் மனிதர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க? அவர்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்பொழுது இறைவன் அங்கே உதவி செய்வது கிடையாது அப்படிங்கிற அந்த மனப்பாவனையை அவர்களுக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளும்போது அந்த இடத்துல இறைவனே கிடையாது அப்படிங்கிறத அவர்கள் ஏற்படுத்தி கொள்கின்றனர்.
இப்போ கஷ்டத்தில் இருக்கான், அவனுக்கு ஒரு பண தேவை, பணம் தேவைப்படுது. அந்த பண தேவையானது இறைவனிடம் கேட்குறான். இறைவன் என்ன வானத்தில் இருந்தால் கொடுப்பாரு? அந்த வழிமுறையை அவர் அந்த வாழ்க்கை முறையில் அவனுக்கு காமிப்பார். அவன் தான் அந்த வாழ்க்கையில் அவன் உழைச்சி சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது அவன் கையில் தான் இருக்குது. அப்போ இந்த இடத்துல எனக்கு இறைவன் பணம் கொடுக்கல, அதனால் நான் அவரை நம்பலை அப்படிங்கிற பட்சத்தில் இது யார் மேலே தப்பு இருக்கும்? வாழ்க்கையானதை இறைவன் பார்த்திங்கன்னா உடலையும் உயிரையும் கொடுத்து வாழ்க்கையை வாழ்ந்துக்கோ அப்படின்னு நமக்கான அந்த பாதையை தான் காமிப்பாரே தவிர அதில் பயணம் பண்ணுவது அப்படிங்கிறது அவரவர் கையில் தான் இருக்குது. வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, அவரவர் முயற்சி செய்து அந்த பலனானதை அவர்களுடைய முயற்சியின் மூலமாக தான் அடைய முடியுமே தவிர எப்பொழுதுமே மற்றவர்களுடைய அந்த மற்றவர்கள் எப்பொழுதுமே நமக்கு உதவி செய்வார்கள், மற்றவர்களே நம்ம நம்பிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளால் எதுவுமே அந்த இடத்துல பண்ண முடியாது. ஏன்னா அந்த இடத்துல யாரையுமே நம்ம நம்பி இல்லாத போது நம்மளுடைய சொந்த முயற்சியில் நம்ம ஈடுபடும் பொழுது அவர்கள் இல்லைனாலும் அதில் நம்மளால் வெற்றி பெற முடியும். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கின்ற யாருமே நமக்கு நிரந்தரம் கிடையாது. இன்றைக்கி இருந்தாலும் நாளைக்கு அவர்கள் வேறு ஒருத்தர்களாக தான் இருப்பார்கள். அதனால் என்றைக்குமே தன் வழியில் தனக்கென்று தெரிஞ்சதை தான் வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தி முன்னேறான் அப்படிங்கிறது தான் அவரவர் செய்கின்ற ஒரு பெரிய சவாலாக இருக்கும். அதனால் நீங்கள் சிவத்தை உணர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை மற்றவர்களுக்கும் போதிக்க முயற்சி செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச ஒழுக்க நெறியில் வாழ்ந்து மற்றவர்களுக்கும் அந்த உதவிகளை செய்து வாருங்கள். இதுதான் இறைவன் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பதை தவிர மற்றபடி நீ பொன்பொருளை கொடுத்தாலும் சரி, எவ்வளோ கோடிகளை சேர்த்து வச்சாலும் சரி, அதனால் ஒரு பயனும் கிடையாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. மற்றவர்களுக்கு உதவி செய்யணும், மற்றவர்களுக்கு நல்லதே போதிக்கணும். நாமளும் அந்த நல்முறையில் பின்பற்றி வாழ்க்கையை வாழ்கிறோம் அப்படிங்கிறதான் இறைவன் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது அப்படிங்கிறதான் நம்ம திரும்ப திரும்ப கூறிக்கொள்வது. அதனால் ஒழுக்க நெறியில் வாழ்ந்து இறையருளை பெற்று மற்றவர்களுக்கும் அதை உணர்த்துவது தான் இந்த வாழ்க்கையில் நம்ம இந்த பிறப்பானது எடுத்ததே இதற்காக தான் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.